படுத்து எந்திக்கிறது, இது வந்து ஒரு தவறான உடற்பயிற்சி, ஒரு ஜங்க் எக்ஸசைஸ். இப்படி எந்திக்கிறது அதே மூமெண்ட் தான் நின்றுட்டு பண்ணிடலாம். கரெக்டாக குனிஞ்சு கையை தூக்கலாம். இப்படி பண்ணியாச்சுன்னா நம்மளுக்கு நிறைய சதைகள், நிறைய ஜாயின்ட்ஸ் வேலை செய்யும். For the knee, for the legs. இப்படி காலை வச்சுட்டு இப்படி சுற்றுறது, இதையும் எக்ஸசைஸ்ன்னு ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கேட்டால் அது ரொம்ப ரொம்ப லெக்ஸுக்கும் ரொம்ப ஹெல்த்தின்னு. சிம்பிள். இதுக்கு மாடிஃபிகேஷன் என்ன பண்ணலாம்? ஒரு பொருள் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு காலை அப்படி இப்படி திருப்பாங்க, ஜஸ்ட் ஆன் the toes. இதை கிளாக் வைஸாக சுற்றலாம், அப்புறம் anti clock wise. Standing torso twist வந்து இதுக்கு பதிலாக நிறைய வேரியேஷன்ஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஸ்டாட்டிக் ஸ்டேஷ்னரி லஞ்ச். இந்த பாஸ்டரில் எந்த கால் முன்னாடி இருக்கோ அந்த பக்கம் பாடி ட்விஸ்ட் பண்ணலாம்.